வணக்கம். ஒரு தீப்பொறி பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் சகாயதவன் ஹேமதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிவனொளிபாத மலையில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக 30 ஏக்கர் காடு அழிவு. ஊவா சப்ரகமுவ தமிழ் பாடசாலைகளுக்கு 27ஆம் திகதி விடுமுறை. நாட்டின் பல பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கனேடிய விசா வழங்குவதில் புதிய விதிமுறைகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன.
தொடர்பான உள்நாட்டு செய்திகள். சிவனொளி பாதமலையில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக 30 ஏக்கர் காடு அழிவடைந்துள்ளது. சிவனொளி பாத மலைப்பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீப்பரவலினால் 30 ஏக்கர் காடு எரிந்து நாசமாகியுள்ளதாக வனப்பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நல்லதண்ணி வாழைமலை பகுதியில் கடந்த 23ஆம் தேதி மாலை ஏற்பட்ட காட்டுத் தீயானது அதிக வெப்பகால நிலையினால் வேகமாக தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் சிவனொளி பாதமலை தொடர் வரை தீப்பரவல் ஏற்பட்டது. தீயை கட்டுப்படுத்த லட்சமான இராணுவத்தினர், நல்லதண்ணி போலீசார் மற்றும் நல்லதண்ணி வன பாதுகாப்பு அதிகாரிகளும் கடும் பிரயத்தனம் மேற்கொண்ட போதும் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் இன்று நோர்வூட் பிரதேச செயலாளர் சமீர கம்லத் தலையீட்டினூடாக விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 ரக விமானத்தின் உதவியுடன் மவுசாகலை நீர்த்தேக்கத்தில் நீரை பெற்று 11 தடவைகள் தீப்பரவல் பகுதிக்கு வானிலிருந்து பாய்ச்சிய நிலையில் காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் மலையகத்தில் தொடர்ந்து கடும் வெப்பநிலை காணப்படுவதனால் இனம் தெரியாதோரால் தீ வைக்கும் விஷம செயல்கள் இடம்பெற்று வருவதாகவும், அவ்வாறு தீ வைப்போர் தொடர்பில் தமது காரியாலயம் அல்லது அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் அறிய தருமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான 3 விமானங்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தாமல் இருந்த போதிலும் அவற்றிற்காக மாதாந்தம் 9 லட்சம் டாலர்கள் தவணைகளாக செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான 3 விமானங்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் இருந்த போதிலும் அவற்றிற்காக மாதாந்தம் 9 லட்சம் டாலர்கள் தவணைகளாக செலுத்தப்பட்டுள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கன் விமான சேவையிடம் மொத்தம் 22 விமானங்கள் உள்ளதாக குறிப்பிட்டார். தற்போது பிரதான விமான சேவைக்கு 3194 பணியாளர்களும் மூலோபாய வணிக அலகுகளில் 2862 பணியாளர்களும் பணிபுரிவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். விமான சேவையை ஒழுங்குபடுத்தும் நோக்கில் 2025ஆம் ஆண்டு தொடக்கம் 5 ஆண்டு திட்டம் ஒன்று செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் இந்த திட்டங்கள் தொடர்பாக அமைச்சர் ஆய்வு செய்து வருவதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி 5 ஆண்டுகளில் விமான சேவையானது செயல்பாடு லாபத்தை அரசின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதாக பிரதி அமைச்சர் கூறினார்.
ஊவா சப்ரகமுவ தமிழ் பாடசாலைகளுக்கு 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்க உள்ளதாக குறித்த மாகாண கல்வி செயலாளர்கள் அறிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் மேற்படி மாகாணங்களில் உள்ள சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் 27ஆம் தேதி வழமை போன்று இடம்பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள வறண்ட காலநிலை காரணமாக பல மாவட்டங்களில் 7000க்கும் அதிகமான மக்கள் குடிநீர் நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் 2295 குடும்பங்களைச் சேர்ந்த 7258 பேர் குடிநீர் இல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி களுத்துறை மாவட்டத்தில் மதுகம பிரதேச செயலாளர் பிரிவிலும், ரத்தினபுரி மாவட்டத்தில் வெலிகபொல, எகலியகொட, கலாமன ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வாழும் மக்களும் இவ்வாறு குடிநீர் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் நிலவும் வறண்ட காலநிலை தொடர்பாக கருத்து தெரிவித்த இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உதயஹேரத் வறண்ட வானிலையுடன் காட்டுத்தீ சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக கூறினார். தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். கனடிய விசா வழங்குவதில் புதிய விதிமுறைகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன.
கனடாவில் அதிகளவில் வெளிநாட்டினர் குடியேறுவதை தடுக்கும் வகையில் விசா வழங்குவதில் புதிய விதிமுறைகளை கனடிய அரசாங்கம் அமுல்படுத்தியுள்ளது. இந்த வகையில் கனடாவில் வெளிநாடுகளிலிருந்து வந்து தங்கி கல்வி பயிலும் மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களின் விசா நிலையை எந்த நேரத்திலும் மாற்றுவதற்கான அதிகாரத்தை கனடிய பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு அந்நாட்டு அரசாங்கம் வழங்கியுள்ளது. அதேபோல் குடிவரவு மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிமுறைகளில் செய்யப்பட்டுள்ள திருத்தங்களின் கீழ் மின்னணு விசா, தற்காலிக தங்கும் விசா உள்ளிட்டவற்றை மறுக்கவோ நிராகரிக்கவோ கனடிய பாதுகாப்பு படைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கனடாவில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களினுடைய விசா காலம் நிறைவடைந்த பிறகும் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற மாட்டார் என்று கனடா அதிகாரி நினைத்தால் அவர்களது விசாவினுடைய காலம் முடியும் முன்பே ரத்து செய்யவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் ஒரு தீப்பொறி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.